குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சுவாதி, பின்பு விசாகம். நாம யோகம் இரவு ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை சிவம், பின்பு சித்தம். கரணம் மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று மாலை மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பின் யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் என்று மாலை மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உத்திரட்டாதி நட்சத்திர சந்திராசிரமம், அதன் பின்பு ரேவதி நட்சத்திர சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் என்றால் எல்லோருக்கும் தெரியும், கடன் தீர்க்கக்கூடிய நாள், கடன் அடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் நிர்ஜல ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். செவ்வாய்க்கிழமையில ஏகாதசியும் துவாதசியும் இணைந்து வரும்போது பெருமாளுக்கு, அதுவும் நரசிம்மருக்கு இன்றைய தினம் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. முருகப்பெருமான் தான் வழிபாடு செய்யணும்ன்றது கிடையாது. இன்னைக்கு சுவாதி நட்சத்திரமும் இணைந்து வருவதால், செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வருவதால் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் தீர வேண்டும் என்றால் மூன்று நரசிம்மரை ஒரே நேரத்தில் தரிசிக்க வேண்டும். நேர்கோட்டில் இருக்கும். அபிஷேகப்பாக்கம், சிறுவந்தாடு, பரிக்கல், இந்த மூன்று இடம், இந்த மூன்று இடத்தில் உள்ள நரசிம்மரை நீங்க ஒரு சேர வழிபாடு செய்தால் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனை, ஏவல், பில்லி, சூனியம், செய்வின கோளாறு, கண் திருஷ்டி, பொறாமை, கிரகதோஷம், நவகிரக தோஷம் இத்தனையும் விலகக்கூட ஒரு தன்மையையும், கடன் சார்ந்த பிரச்சனை, உண்மையிலே சொல்றேன், ஒரு வழக்கு ஒருத்தவங்க திடீர்னு ஒரு ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சும்மா ஒரு இடத்துல உட்காந்துருந்தாங்க. நான் அங்கே போயிட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அந்த அம்மாவை அழுதுட்டு இருந்தாங்க. என்னம்மா அழுறீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லைம்மா நிறைய பிரச்சனை அப்படின்னு. நான் சும்மா ஒரு இதுவாக சொல்லிட்டு வந்தேன். என்ன நட்சத்திரமான்னு சும்மா கேட்டேன். மிருகசீரிடான்னாங்க. ஒன்றும் இல்லைம்மா, நூற்றி எட்டு நாள் போயிட்டு நரசிம்மருக்கு வழிபாடு பண்ணி துளசி போட்டு ரெண்டு நெய் தீப வழிபாடு பண்ணிட்டு வாங்கம்மா, உங்கள் பிரச்சனை அத்தனையும் தீரும் அப்படின்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு அவங்க ஒரு வாரம் அவங்களால முடியலன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க தொடர்ந்து நூற்றி எட்டு நாள் போயிட்டு செஞ்சுட்டு வந்தாங்க. அவங்க வீடு வழக்கில் இருந்தது, சொத்து பிரச்சனை, அந்த வீடும் வந்துருச்சு. பசங்க வந்து படிப்பு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. இன்றைக்கி ரெண்டு பசங்களுமே வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. அந்த அம்மாவும் இப்போது அதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சோடனே என்னை வந்து நேரில் வந்து பார்த்துட்டு பிள்ளைங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துட்டு இப்போ அந்த அம்மா ரெண்டாவது பிள்ளையினுடைய கா கான்வர்சேஷன் யூஎஸ்ஏல நடக்கு, லண்டன்லேயே யூஎஸ்ஏல போயிருக்காங்க. எனக்கு அங்கேருந்து அந்த பதிவை கூட அனுப்பிச்சிருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்பிக்கை தான் ஒருத்தருடைய வாழ்க்கை. அந்த அம்மாவுக்கு சும்மா நான் சாதாரணமாக சொல்லிட்டு வந்தேன், என்ன நட்சத்திரமான மிருகசீரிடனாங்க நரசிம்மரை வணங்குமா எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீரும்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட்டு எல்லா பிரச்சனையும் அந்த அம்மாவுக்கு தீர்ந்து இன்னைக்கு இன்னும் ரெண்டு பர்சன்ட் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆனால் அதுவும் அவங்களுக்கு சந்தோஷமாயிடும். அது ஒன்று தான். அதனால் இன்றைய தினம் சுவாதியும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வருவதால் நரசிம்மர் வழிபாடு, சுவாதி நட்சத்திரம் நரசிம்மருடைய ஜென்ம நட்சத்திரம். அதனால இன்றைய தினம் நேர்கோட்டில் உள்ள இந்த மூன்று நரசிம்மரை யார் ஒருத்தர் வழிபாடு செஞ்சுட்டு வரா அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் அத்தனையும் தீரும். ஒவ்வொரு சுவாதி, அதுவும் சுவாதி நட்சத்திரக்காரங்க போனாங்கன்னா இன்னும் சிறப்பு. ஒவ்வொரு சுவாதிக்கும் போயிட்டு வரணும். ஒரு முறை போயிட்டு வந்து எனக்கு தீரலையேன்னு கேட்கக்கூடாது. கொடலாத்தன்னு தெரியாத என்ன நூறு கோடி செலவு பண்ணணும். அதே மாதிரி சில பேர் பெரிய பிரச்சனையா இருக்கும், ஆனா அதுக்கு போய் சுக்கு காப்பி குடிப்பாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது சும்மா சாதாரணமாக உங்களுக்கு சொல்ற, வேற ஒன்றும் கிடையாது. அதனால இந்த நரசிம்மரை இன்னைக்கு தரிசனம் செய்யும்போது துளசி போட்டு நெய் தீபம் ரெண்டு ஏற்றணும். கல்கண்டு படைச்சி அது எல்லாருக்கும் கொடுக்கணும். கல்கண்டு யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு ரெண்டு ரெண்டு கொடுத்தா வாங்கிப்பாங்க. நீங்க இதை செஞ்சு பாருங்க. இன்றைய தினம் சுவாதியும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வருவதால் இதற்கு பெரிய ஒரு சிறப்பு உண்டு. செஞ்சு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். சரி, இன்றைய தினம் நீங்க கொண்டு செல்லக்கூடிய பொருள் வசம்பும் அது கூட லவங்கம், லவங்கம் அஞ்சு லவங்கம் வச்சு கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கு. இப்பொழுது கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மிதுன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் சுக்கிர பகவானும், கன்னியில் கேது பகவானும் மாந்தி பகவானும், துலாத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரக பகவான், ரிஷபத்தில் குரு பகவான். இன்றைய தினம் இன்னொரு பதிவு ஒன்று சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, எல்லாருமே பாவங்கள் செய்யாதவங்க யாருமே கிடையாது உலகத்து. அதுல விமோசனமே கிடைக்காத மூன்று பாவங்கள். அந்த விமோசனமே கிடைக்காத மூன்று பாவங்கள் என்ன தெரியுமா? இந்த பாவங்களை செய்தவர்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் அவருடைய கஷ்டம் தீரவே தீராது. மனிதனாக பிறந்து விட்டால் ஏதாவது ஒரு பாவம் நிச்சயமாக செய்து விடுகிறார். அதனால அவர்கள் படும் துன்பங்கள் ஒரு கட்டத்தில் அவன் செய்த பாவத்தை நினைத்து வேதனைப்பட வைக்கிறது. இதுதான் கர்ம விதி பயன் அப்படின்னு சொல்கிறார்கள் முன்னோர்களும் சித்தர்களும். கர்ம விதி பயன் கெட்டதை மட்டுமல்ல, நீங்கள் செய்த நல்லதையும் சேர்த்து தான் குறிக்கிறது. எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுக்கவும் முடியும். நல்லது செய்தால் நல்ல விதி பயனை பெறுவீர்கள். சரி, அப்படி என்றால் என்ன? செய்த பாவங்களில் பெரிய பாவம் எது? எந்த பாவத்திற்கு விமோசனமே கிடையாது? அதெல்லாம் நீங்க யோசிப்பீங்க இல்லையா, நம்ம என்ன பாவம் செஞ்சோம் அப்படின்னு. இந்த என்ன பாவம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, பெற்றோர்களை கைவிடுதல். பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்று கூறுவார்கள். பிள்ளைகளுடைய மனம் பெற்றோர்களை ஏற்காவிட்டாலும் பெற்றோர்களை அவர்களுடைய மனம் பிள்ளைகளை சுற்றிதான் இருக்கும். என்ன கொடுமை பண்ணாலும் சரி, பெற்றவர்களுக்கு ஐயோ நம் பிள்ளை இப்படி இருக்கிறார்களே அப்படின்றது ஒரு மனசுல ஒரு கஷ்டத்தை வைத்திருப்பார்கள். தெய்வத்திற்கு நிகராக பார்க்கப்பட வேண்டியவர்கள். இப்படியான பெற்றோர்களை எந்த ஒரு மனிதன் மதிக்காமல் உதாசீனப்படுத்துகிறானோ அவனுக்கு விமோசனமே இல்லாத பாவத்தை சுமக்க வேண்டிய சூழ்நிலை வரும். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்யும் பாவங்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் விமோசனம் என்பதே கிடையாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது, நான் சொல்லவில்லை. உங்களை இந்த பூமிக்கு கொண்டு வந்தவர்கள் உங்கள் பெற்றோர்கள்தான். அதை மறந்து சுயநலமாக செயல்பட்டால் அதற்கான தண்டனையும் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இதற்கு நீங்கள் ஆயிரம் காரணங்கள் கூறினாலும் அதை இறைவன் ஏற்பதில்லை. எனவே தண்டனையை ஏற்க நீங்க தயாரா இருக்கணும். நீங்க செய்த பாவத்துக்கு தயாரா இருக்கணும். இரண்டாவது அப்படின்னு சொல்லும்போது ஒரு உயிரை வதைத்தல். எந்த உயிரையும் கொல்லக்கூடாது என்பதுதான் இறைவனுடைய நியதி. இறைவனால் படைக்கப்பட்ட எந்த ஒரு உயிரையும் மனிதன் கொல்லக்கூடாது என்பது மனிதனுக்கு வகுக்கப்பட்ட விதி. இந்த விதியை மீறி ஒரு மனிதன் இன்னொரு உயிரை கொல்லும் பொழுது அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. நிறைய பேருக்கு பிரம்மஹத்தி தோஷம்னா என்னன்னே தெரியறதில்ல. பிரம்மஹத்தி தோஷம் நன்றி மறப்பவர்களுக்கும் உண்டு. இப்ப நம்ம ஒரு நல்ல செயலை செய்யறோம், அவங்க வாழ்க்கையில ஒரு கஷ்டத்துக்கு நம்ம உதவி செய்யறோம் அப்படின்னு சொல்லும்போது, அதை செய்யும் போது அந்த நன்றியை அவர்கள் மறந்தாலும் அது பிரம்மஹத்தி தோஷம்தான். ஒருத்தரை கொன்றால்தான் பிரம்மஹத்தி தோஷம் என்று கிடையாது. நன்றி மறப்பவர்களுக்கும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் வரும்.
அதே போல பசுவை வதைப்பவர்களுக்கும் குரு துரோகம். குரு துரோகம்னா என்ன? ஒருத்தர் குருவாக இருந்து உங்களுக்கு நல்லது செய்கிறார்கள் என்றால் அந்த குருவுக்கு துரோகம் செய்பவர்களுக்கும் அதர்ம வழியில் நடப்பது, சொத்தை அபகரிப்பது, பெற்ற தாயை அவமானப்படுத்துவது, உணவில்லாமல் பட்டினி கிடைக்க செய்தது போன்ற செயல்களை செய்பவர்களுக்கு இந்த தோஷம் உண்டாகிறது, இந்த பிரம்மாத்தி தோஷம். இத பிற உயிரை கொல்லும் பாவம் புரிபவர்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் அவர்களுக்கு விமோசனம் என்பதே கிடையாது. அந்த பிறவியில் அல்லது அதற்கு அடுத்த பிறவிகளில் அவருடைய வாழ்வு சாவதே மேல் என்கிற உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்துவதாக நிச்சயம் அமையும். அந்த அளவிற்கு வலி நிறைந்த வாழ்க்கையை தரக்கூடியது இந்த தோஷம். அதனாலதான் சொல்லுவோம் பிரம்மாத்தி தோஷம், புணர்வு தோஷம், இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தோஷம் உள்ளவர்கள் நிறைய பரிகாரங்களை செய்யணும். செய்தால்தான் அவர் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதே மாதிரி மூன்றாவது அப்படின்னு சொல்லும்போது வார்த்தைகளால் காயப்படுத்துதல். ஒருவர் மனம் புண்படும்படியாக பேசுதல் என்பது பாவம்தான். இதைதான் திருவள்ளுவர் தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்று சொல்லி இருக்கிறார், கூறியிருக்கிறார். நீங்கள் தீயை கொண்டு ஒருவரை காயப்படுத்தினால் கூட அந்த காயம் சில நாட்களில் ஆறி போய்விடும். ஆனால் வார்த்தைகளால் ஒருவரை கொல்லும் பொழுது அதன் காயம் உயிரே பிரிந்தாலும் ஆறுவதில்லை. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட்டு என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் பேசிய வார்த்தைகளை மீண்டும் சரி செய்து விட முடியாது. பேசியது பேசியதுதான். அந்த வார்த்தைகள் காற்றில் அலைந்து கொண்டே இருக்குமாம். நான் சொல்லவில்லை, முன்னோர்களும் சித்தர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய மனதை விட்டு எப்பொழுதும் நீங்காது போய்விடும். இதனால்தான் ஒவ்வொரு வார்த்தைகளும் நிஜமானதாக நிதானமாக பேச பழகி கொள்ள வேண்டும். வாய் இருக்கிறது என்பதற்காக இஷ்டத்திற்கு பேசினால் அந்த பாவ பயனை நீங்கள் தான் சுமக்க வேண்டியது. மாதா பிதா குரு தெய்வம் இந்த நான்கு பேரை வார்த்தைகளால் கடுமையாக நீங்கள் தாக்கினால் அதனால் வரும் துன்பங்களிலிருந்து மீள எந்த பரிகாரம் செய்தாலும் உங்களுக்கு விமோசனம் கிடைக்காது என்பது விதி. இந்த மூன்று பாவங்களை செய்பவர்களுக்கு அந்த பிறவிலேயே அதற்கான தண்டனையும் கிடைத்து விடுகிறது. இந்த பாவங்களுக்கான தண்டனையிலிருந்து தப்பிக்க எந்த மாதிரியான முயற்சிகள் நீங்க செய்தாலும் அதில் தோல்விதான் கிடைக்கும். கோவில் கோவிலாக சென்றாலும் கூட எந்த தெய்வமும் உங்களுக்கு உதவி செய்யாது. எத்தனை பெரிய பரிகாரங்கள் செய்தாலும் அந்த பாவத்திற்கான தண்டனையை அனுபவித்தேதான் ஆக வேண்டும் என்பது விதி. இதை யாராலும் மாற்ற முடியாது.
முடிவே முடியாது என்பதை நினைவில் கொண்டு செயல்பட்டால் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். யாரையும் எதையும் சொல்லாதீர்கள். எல்லோரையும் அன்பாக பழகுங்கள். அதற்காக திட்ட வேணாம்லாம் நான் சொல்ல மாட்டேன். அசிங்கமா எதுவும் திட்டாதீங்க, வார்த்தையை கொன்னுடாதீங்க. அதே மாதிரி தாய் தந்தைக்கு அன்பா இருங்க. பசின்னு வரவங்களுக்கு ஒரு பிடி சாதம் கொடுங்க. அந்த தானத்துல சிறந்தது எந்த விதமான தானமும் கிடையாது. ரெண்டு தானம் நமக்கு வேணும். ஒன்று நிதானம், இரண்டாவது அன்னதானம். இது இரண்டும் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் மிக சிறப்பான அந்தஸ்தையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்று சொல்லி பன்னெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷராசிக்கான பொது பலன் என்னவென்று பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, உங்கள் கருத்து, நீங்க யாருக்காவது கருத்து சொன்னால் அந்த கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை இன்றைய தினம் கிடைக்க. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாள். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் ஆதரவான சூழலாய் ஏற்படும். வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்கும். நண்பர்களின் வட்டாரம் விரிவடையும். போட்டி தேர்வுகளில் சாதகமான முடிவுகள்லாம் கிடைக்கும். மனசுல ஒரு புதுவிதமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள். எதை செய்தாலும் கவனத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திர குழப்பமான ஒரு நாளாக இருக்கும். தெளிவோடு இன்னைக்கு இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உயர் அதிகாரி ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இன்னைக்கு இருக்கும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாள். தடைப்பட்ட இடையூறுகள் எல்லாம், அதாவது தடைகளால் நிறைய பிரச்சனைக்கு தடையா இருந்ததெல்லாம் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி நன்மை நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு மனசுல ஒரு உறுதி மேலோங்கும். வியாபாரத்தில் உற்சாகம் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களை சிந்தித்து முடிவெடுங்கள். இன்றைய தினம் புதிய அனுபவம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதிசய வடகிழக்கு சேன் மூன்றாம் நசுனை இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துகிற கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இடையூறுகள்லாம் நீங்கும். மிருகசீரிஷ நட்சத்திர சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வருமான உயர்வு குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அக்கம் பக்க வீட்டாரின் ஆதரவுலாம் மேம்படும். நண்பர்களா ஒத்துழைப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள்லாம் இன்னைக்கு இருக்கும். கவனமா இருங்க. வேலை செய்யும் இடத்தில் பொறுமையோடு செயல்படுத்துங்க.
எதிலும் ஒரு திருப்தி இல்லாத சூழலாக ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய தெற்கு திசை செய்ய ஐந்தாமின் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்கார சிந்தனைகள் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மனதுல ஒரு திருப்தி இல்லாத ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பிரபலமானவர்களின் சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனம் சார்ந்த நெருக்கடியில் சமாளிக்கக்கூடிய திறன் உங்களிடம் ஏற்படும். வன் வாகன பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சக ஊழியர் ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்து சில விஷயங்கள் தாமதமாகி அதன் பிறகு நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகி இன்றைய தினம் நல்ல வியாபாரம் நடக்கக்கூடிய தன்மையும் இருக்கு. இன்றைய நாள் எதை செய்தாலும் அன்போடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை மூன்றாம் நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூசம் நட்சத்திர புதிய அனுபவங்கள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மை விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு மனதளவில் புதிய ஒரு எதிர்பார்ப்புகள், ஒரு பாதை இப்படிதான் போகணும் அப்படின்ற ஒரு பாதை இன்னைக்கு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். தள்ளி போன சில காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அரசு சார்ந்த விஷயத்துல ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுங்கள். இன்னைக்கு எல்லா விதத்திலும் சாதகமான பலனை தரக்கூடிய ஒரு நாளாக அமையும். சகோதரர்கள் ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்துல சூ-, சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையே இன்னைக்கு இருக்கும். மனதில் இருந்து வந்த கவலைகளை விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. கணவன் மனைவியிடையே புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். அதிசய மேற்கு திசை அதிசயன் ஐந்தாமின் அசுரர் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல சாதகமான ஒரு நாளாக இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக விலகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு ஏற்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். தள்ளி போன சில காரியங்கள் சாதகமாக முடியக்கூடிய ஒரு தன்மை. குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் தடை தாமதம் இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை அதிர்ஷ்ட எண் நான்காம் எண் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகளா விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, மனதுல பலதரப்பட்ட சிந்தனைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். ரொம்ப கோபத்தை இன்னைக்கு கட்டுப்படுத்தணும். அதே போல கோபமான பேச்சுக்களை இன்னைக்கு தவிர்த்தால் மிக சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் மறைமுகமான போட்டிகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்களோட இருப்பவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். சூழ்நிலை அறிந்து வாக்குறுதி கொடுங்க, அது ரொம்ப உங்களுக்கு நல்லதை செய்யும். ஆரோக்கியத்தில் ஏற்றம் இறக்கமான ஒரு சூழல்ல ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்கள் செயல்பாட்டில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கங்க. இன்றைய நாள் மற்றபடி இன்னைக்கு லாபங்கள்லாம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அதிசய தென்கிழக்கு திசை அதிசயன் ஆறாமன் அதிசய கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேலோங்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செயல்படுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வமின்மையான ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்வத்தோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத வரவும் இன்னைக்கு இருக்கும். அதற்கான செலவும் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. புதிய முயற்சிகளை மாறுபட்ட நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாள். பிள்ளைகளின் பிடிவாத குணம் மேம்படும். வீண் விவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். தந்தையுடன் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லுங்கள். புதிய முதலீடுகளை சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் அலைச்சல்கள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் இன்னைக்கு அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகளாக ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வருகின்ற ஒரு நாள். உயர் அதிகாரி ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உறவினர்கள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். முயற்சிக்கு உண்டான பலன்கள்லாம் கிடைக்கும். சில வரவுகள் மூலம் சேமிப்புலாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். சமூக பணிகளில் தெளிவு ஏற்படும். இன்றைய நாள் வேகத்தை காட்டாதீர்கள். விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பட்டால் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தன வரவு நன்றாக இருக்கும். வியாபாரமும் நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட ஐந்தாம் எண், அசுடர இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தேவைகளாக நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்கா அனுசரித்து செல்லுங்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் வரவு நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு.
மற்றவர்களால் சில பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். அடுத்த வேல் அடுத்தவர்களுடைய வேலையை நீங்க செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வீடு, வண்டி, வாகனங்களை இன்னைக்கு சீர் செய்யக்கூடிய தருணம் ஏற்படும். உங்களுடைய சிந்தனை போக்கில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். கணவன் மனைவியிடையே ஓரளவுக்கு கருத்து வேறுபாடின்றி சுபிட்சமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. வியாபாரத்தில் அரசு சார்ந்த உதவிகரம் கிடைக்கும். உயரதிகாரி பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலம் மதிப்பு மரியாதை உயரும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, புதிய முயற்சிகள்ல சிந்தித்து செயல்படுங்கள். உறவுகளிடத்தில் பொறுமையை இன்னைக்கு கடைபிடித்தால் உறவுகளிடத்தில் இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் விலகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லுங்கள். நண்பர்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். வியாபார விஷயத்தில் புரிதெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். தாய்மாமன் வழியில உதவிகரம் கிடைக்கும். இன்றைய நாள் முயற்சி உங்களுக்கு திருவினையாக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிசயன் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான படபடப்பு ஏற்படும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமா இருங்க. முதலீடு செய்வதில் பொறுமையோடு செய்யுங்க, யோசிச்சு செய்யுங்க. மனதளவில் தன்னம்பிக்கை குறைகின்ற ஒரு நாள். உறவுகளிடத்தில் அதிக உரிமைகளை எடுத்துக்கொள்வதை தவிர்த்திருங்க. தடைகளால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வரவேண்டிய வரவுகள்லாம் தாமதமாக இருக்கும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் தடை தாமதம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. விநாயகப் பெருமானுக்கு மூன்று தேங்காய் வாங்கி சூரக்காய் விட்டுட்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதுவிதமான அனுபவங்கள்லாம் இன்னைக்கு ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.